வணக்கம், நான் மரியசீலன் திலக்ஸ். இலங்கையில் ஏற்பட்டிருக்கும் சீரற்ற காலநிலை தொடர்பாக சோகமான செய்திகள் வெளியாகிக் கொண்டிருக்கின்றன. தற்போது விசேட செய்தியோடு இணைந்திருக்கிறோம். கண்டி மற்றும் பேராதனை போலீஸ் பிரிவுகளில் உள்ள அளவது கொட போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ரம்புகேவல மற்றும் சரசவிகம ஆகிய இடங்களில் ஏற்பட்ட நிலச்சரிவில் உயிரிழந்த இருபத்தி நான்கு பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. காணாமல் போனதாக சந்தேகிக்கப்படும் மேலும் நாற்பத்தைந்து பேரை தேடும் நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டுள்ளன. ரம்புகையில மோகேகட பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் பதினைந்து குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று பேர் காணாமல் போயுள்ளதாகவும் இன்று காலை வரை பத்து உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். காணாமல் போனவர்களை தேடும் பணிகளை இலங்கை இராணுவம், போலீசார் மற்றும் குடியிருப்பாளர்கள் இணைந்து மேற்கொண்டுள்ளனர். இலங்கையில் டிசம்பர் மாதத்திற்கான எரிபொருள் விலைகளில் திருத்தம் மேற்கொள்ளப்படாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய மாதந்தோறும் மேற்கொள்ளப்படும் விலை சூத்திரத்திற்கு அமைய சிபெட்கோ எரிபொருள் விலை திருத்தத்தை இம்முறை மேற்கொள்ளாதிருக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன்படி டிசம்பர் மாதத்திற்கான எரிபொருள் விலைகள் மாறாது என்று கூட்டுத்தாபனத்தினுடைய தலைவர் ஜனக ராஜகருணா தெரிவித்துள்ளார். திருகோணமலை மாவட்டத்தின் சேருவில பிரதேச செயலாளர் பிரிவில் மாவிலாறு அணைக்கட்டு உடைப்பெடுத்துள்ளதன் காரணமாக பாரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் விளைவாக அமுனவின் கீழ் உள்ள பல கிராமங்கள் கடுமையான வெள்ளச் சேதங்களை எதிர்கொண்டு முழுமையாக நீரில் மூழ்கியுள்ளன. மாவிலாறு உடைப்பினால் சோமபுர, ஸ்ரீமங்கலபுர, லிங்கபுரம், தெஹிவத்தை, நீலபுல, சிவபுரம், அரியமன்கேணி, ராக்குலை உள்ளிட்ட கிராமங்கள் மற்றும் குடியிருப்புகள் நேரடியாக பாதிக்கப்பட்டு நீரில் மூழ்கியுள்ளன. சீரற்ற காலநிலையால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நூற்றி தொன்னூற்றி மூன்றாக அதிகரித்துள்ளது. மேலும் அனர்த்த நிலைமை காரணமாக இருநூற்றி இருபத்தெட்டு பேர் காணாமல் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தில் அறிக்கை தெரிவிக்கின்றது. அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் இன்று பிற்பகல் பன்னிரண்டு மணிக்கு வெளியிட்டுள்ள அறிக்கையின் அடிப்படையில் இந்த தகவல் வெளியாகியுள்ளது. இதன்படி பதுளை மற்றும் கண்டி ஆகிய மாவட்டங்களில் மிக அதிகளவிலான உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. காப்போத்த உயர்தர பரீட்சை மற்றும் நடைபெறவிருந்த அனைத்து பரீட்சைகளும் காலவரையின்றி ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. நாடு முழுவதும் தற்போது நிலவும் மோசமான வானிலை காரணமாக அனைத்து பரீட்சைகளும் காலவரையின்றி ஒத்திவைக்க முடிவு செய்துள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகள் மற்றும் சேதமடைந்த பாலங்கள் போன்ற இடங்களை வேடிக்கை பார்ப்பதற்காக செல்வதை தவிர்க்குமாறும் பொதுமக்கள் வீடுகளுக்குள்ளேயே பாதுகாப்பாக இருக்குமாறும் போலீஸ் ஊடக பேச்சாளர் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். நாட்டில் நிலவி வரும் சீரற்ற வானிலை காரணமாக சேதமடைந்த பகுதிகளை பார்வையிட பொதுமக்கள் அதிகளவில் வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இது மிகவும் பாதுகாப்பற்றவை என்பதால் சேதமடைந்த பாலங்கள், வீதிகள் மற்றும் பிற பாதுகாப்பற்ற பகுதிகளை பார்வையிட வேண்டாம் என போலீசார் பொதுமக்களை கேட்டுக்கொள்கின்றனர்.
கண்டியில் நீர் விநியோகம் முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டுள்ளதால் அவசர குடிநீர் உதவிக்கான மிக முக்கியமான கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வீடுகள் மற்றும் நிறுவனங்களில் உள்ள அனைத்து நீர் சேமிப்புகளும் தீர்ந்துவிட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. கடைகளில் உள்ள அனைத்து தண்ணீர் போத்தல்கள் மற்றும் கொள்கலன்களும் விற்று தீர்ந்துவிட்டதால் கண்டியில் பருகுவதற்கு கூட குடிநீர் பற்றாக்குறையாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கண்டி சரசவிகம பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவினால் இருபத்தி மூன்று தமிழர்கள் ஒரே நேரத்தில் உயிரிழந்துள்ளதாகவும் இவர்களில் நான்கு சிறுவர்களும் அடங்குவதாகவும் அங்குள்ள மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த மண் சரிவு சம்பவம் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி இரவு ஏற்பட்டது என சர்வதேச ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இதன்படி சரசவிகம பகுதியில் சுமார் இருநூறுக்கும் அதிகமான குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றனர். இவர்களில் ஆறு குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் மண் சரிவு ஏற்பட்ட பகுதியில் வாழ்ந்து வந்துள்ளனர். களுகங்கை அண்டி வாழும் மக்கள் கடும் அவதானத்துடன் இருக்குமாறு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. களுகங்கை கரை பகுதியில் நீர்ப்பாசனத்துறையால் மேற்கொள்ளப்பட்டு வரும் ஆய்வுகளின் அடிப்படையில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. களுத்துறை மாவட்டத்தில் களுகங்கை அண்டி வாழும் வெள்ளத்தால் பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளில் எதிர்வரும் சில மணித்தியாலங்களுக்குள் கணிசமாக வெள்ளப்பெருக்கு அதிகரிக்கக்கூடிய சாத்தியமுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. சுண்டிக்குளம் சாலை பகுதியில் தொடுவாய் வேட்டச் சென்ற ஐந்து கடற்படையினர் நீரில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளனர். நீரில் அடித்துச் செல்லப்பட்ட கடற்படையினரை தேடும் பணி முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் ஏற்பட்ட சீரற்ற காலநிலையால் நாடு முழுவதும் வெள்ள அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் சுண்டிக்குளம் சாலை பகுதியிலும் வெள்ளம் பெருக்கெடுத்த ஆறுகள் நிரம்பி வழிகின்றது. குறித்த பகுதிகளில் கடற்படை முகாம் உட்பட்ட பல பகுதிகளில் வெள்ள அபாயம் ஏற்பட்டுள்ளது. வெள்ள நீரை கடலுக்குள் விடும் முயற்சியில் கடந்த வெள்ளிக்கிழமை தொடுவாய் வெட்டுவதற்காக சென்ற சாலை கடற்படை முகாமைச் சேர்ந்த ஐந்து கடற்படை வீரர்களே இவ்வாறு பலியாகியுள்ளனர்.